بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة إن خفتم إن خفتم أن يفتنكم الذين كفروا إن الكافرين كانوا لكم عدوا مبينا. عن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال عن عائشة رضي الله عنها قالت: الصلاة أول ما فرضت ركعتين فأقرت صلاة السفر وأتمت صلاة الحضر. متفق عليه. وعن أبي سعيد الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا خرج ثلاثة في سفر فليؤمروا أحدهم. أخرجه أبو داود. கணித்திற்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுங்குமுறைகளை நம்ம வந்து அறிந்து கொண்டு வரோம். சென்ற அமர்வில் நம்ம வந்து பயணத்தின் பிரயாணத்தின் சில ஒழுங்குமுறைகளை தெரிந்து கொண்டோம். குறிப்பாக பிரயாணம் என்பது எப்படிப்பட்ட விஷயத்தை உள்ளடக்கியது என்பதை பற்றியும், பிரயாணத்தில் நம்ம ஒரு சஃபரில் இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய உபதேசங்களை பற்றியும், பிரயாணத்தில் நம்ம எப்படிப்பட்ட நண்பர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றியும், அதே மாதிரி ஒருத்தரை நம்ம வழி அனுப்பி வைக்கும் பொழுது என்னதுவா சொல்லணும் என்பதை பற்றியும், சரியா, இப்போ நம்ம நம்மளை வழி அனுப்பியவருக்காக நாம் என்னதுவா கூற வேண்டும் என்பதை பற்றியும் நம்ம வந்து என்ன செஞ்சோம், அறிந்து கொண்டோம். அப்படிதானே? யார் யார் மனப்பாடம் பண்ணீங்க? இப்போ வந்து ஒருத்தர் பிரயாணத்தில் போறாருன்னு வைங்களேன், அவங்களுக்கு என்னதுவா சொல்லணும் சொல்லுங்க? அஸ்தவதி உல்லாஹ தீனக்கும் வ அமா அஸ்தவதி உல்லாஹ தீனக வ அமானத்தக வ ஹவாத்திம அமலிக்க. மனப்பாடம் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நம்ம எல்லா பிரயாணத்தில் போவோம். இப்போ உம்ராவுக்கு இன்ஷா அல்லாஹ் போகும் பொழுது உம்ராவுக்கு வராதவங்க வழி அனுப்ப வந்தீங்கன்னா அல்லது குரூப்பில் இருந்தீங்கன்னா என்ன செய்து கொள்ளுங்க, அல்ஹம்துலில்லாஹ் துவாக்கள் ஓதிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வழி அனுப்பியவருக்காக பிரயாணி என்ன துவா செய்யணும்? அஸ்தௌதி உல்லாஹ அல்லதி லா ததீஉ வதாஇஹு என்று இருக்கு, லா யுதையிஉ வதாஇஹு என்றும் இருக்கு. ரெண்டு விதமாகவும் நம்ம அந்த துவாவை வந்து சொல்லலாம். அஸ்தௌதி உல்லாஹ அல்லதி லா யுதையி யுதையிஉ வதாஇஹு அல்லது லா ததீஉ வதாஇஹு.
சரி, அல்லாஹ்வை அல்லாஹ்விடத்துல நான் வந்து அமானிதமாக ஒப்படைக்கிறேன், அமானிதங்களை அவன் ஒருபோதும் வீணடிப்பது கிடையாது என்று அந்த துவாவை நம்ம வந்து என்ன செய்யணும், சொல்லணும். சரி, அதன் பிறகு நம்ம எதை பற்றி படிச்சிருந்தோம்னா, சஃபர் வந்து எப்போ செய்யணும், எப்போ தொடங்கணும் என்றது பற்றி படிக்கும் பொழுது காலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபர் செஞ்சிருக்கிறாங்கன்னு வந்திருக்கு. அதே மாதிரி நைட்டு நேரத்திலையும் சஃபர் செய்யறதுனால ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்க, விரைவாக கடப்பதற்கு எளிதாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க என்ற விஷயம் வரைக்கும் நம்ம வந்து அறிந்திருந்தோம். சரி, அதன் பிறகு துவா, சஃபருடைய துவாவையும் நம்ம வந்து தெரிஞ்சிருந்தோம். மனப்பாடம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் சொல்வீங்க? சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா முன்கலிபூன். நம்ம ஊர்ல தல்வி, அதாவது என்னன்னா பெருநாளுக்கு வந்து தஸ்பீ சொல்லுவோம்ல, அதாவது என்ன, அல்லாஹ் தக்பீர் சொல்லுவோம், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் தக்பீர் மட்டும் நமக்கு ஈஸியா தெரியும். செகண்ட் தக்பீர் சொல்லும் போது என்ன பண்ணுவோம், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் இடையில ஸ்டாப் ஆயிடும். அல்லது அவங்களோட சேர்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வரும்போது என்ன வரும், திரும்ப அந்த கோரஸ் வந்து சத்தமாக வரும். நான் ஏன் இந்த விஷயத்தை இப்ப சொல்றேன், எல்லாரும் துவா வந்து இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணுவோம். நம்மளுடைய துவா நமக்கு வந்து பயனளிக்கும் இன்ஷா அல்லாஹ். சரியா, மனப்பாடம் பண்ணிப்போம். உம்ராவுக்கு முன்னாடி துவாவை ஞாபகம் வச்சுப்போம் இன்ஷா அல்லாஹ். அதன் பிறகு பாருங்க, நான் ஒரு ஹதீஸோட இந்த வசனத்தை இந்த உரையை ஆரம்பிச்சேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முக்கியமான செய்தியை வந்து குறிப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நபி மூசா அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு வந்து அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா ஹரஜ ஸலாசத்துன் ஃபி சஃபர், ஒரு பிரயாணத்துல மூணு பேர் போனீங்கன்னா, ஒரு பிரயாணத்தில் மூன்று பேர் செல்வார்கள் என்றால், ஃபல் யுஅம்மிரு அஹதஹும், அந்த மூன்றில் ஒருவரை என்ன செய்யணும், அமீராக தலைமைத்துவத்தை கொடுத்து அமீராக தேர்ந்தெடுக்கணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தி அபுதாவுதுல பதிவு செய்யப்பட்ட அசன் தரமான செய்தியாக இருக்கு. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் ஆதாரப்பூர்வமானது என்றும் இந்த ஹதீஸை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வராங்க, இஸ்லாம் என்பது எப்படின்னா, நம்ம அப்படியே இஷ்டத்துக்கு எல்லாரும் வாழக்கூடிய ஒரு மார்க்கம் கிடையாது. இஸ்லாம் என்பது எது? அல்லாஹ்வுடைய மார்க்கம். நம்ம நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய குர்ஆனை இறக்கி வச்சிருக்கான். அந்த குர்ஆனை விளக்குவதற்காக தூதர் அனுப்பப்பட்டாங்க. சொல்றது புரியுதா? அப்போ தன்னிச்சையா வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா, நம்ம வந்து இருக்கக்கூடாது, செயல்படக்கூடாது. நம்ம ஒரு கூட்டமாக இருக்கிறோம், ஒரு பிரயாணத்துல போறோம்னா ஒருத்தர் என்ன செய்யணும், அமீராக தேர்ந்தெடுக்கணும். அமீர் எதற்காக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் சொல்லுங்க பார்க்கலாம்.
வழிகாட்டணும், அவருக்கு கட்டுப்படணும், அமீர் சொல்லக்கூடியதை கேட்டு நடக்கணும், அவர் சொல்லக்கூடிய தர்த்தீபுகளை ஃபாலோ செய்யணும். இது செய்யறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? நன்மைகள் கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அதன் அடிப்படையில செய்த அந்த சுன்னத்தின் அடிப்படையில செய்த சிறப்புகளும் நமக்கு வந்து கிடைக்கும். சொல்றது புரியுதா? அமீர் என்ன செய்யணும்னா, அவருடைய கடமை என்னவென்றால் மஷ்வரா செய்யணும். என்ன செய்யணும்? கலந்து ஆலோசிக்கணும். அதன் பிறகு அவர் என்ன பண்ணுவாரு? முடிவெடுப்பாரு. முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? அமீருக்கு இருக்கு. அமீரும் என்ன செய்யணும்னா தன்னிச்சையாக முடிவெடுக்க கூடாது, மாறாக கலந்து ஆலோசித்து அவருக்கு எது சரியாகப்படுதோ அந்த டிசிஷனை அமீர் வந்து எடுக்கணும். அதுல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹைரை வச்சிருப்பான் இன்ஷா அல்லாஹ். சொல்றது புரியுதா? அப்போ ஆலோசனை சொல்லக்கூடியவங்க என்ன நினைக்க கூடாது, என்னுடைய ஆலோசனையை எடுத்துக்கலையே, நான் சொன்னதை கேட்கலையே, அவர் சொன்னதை கேட்டுட்டாங்களே அப்படின்னு என்ன செய்யக்கூடாதுன்னா நினைக்கக்கூடாது. நம்மளுடைய பொறுப்பு கடமை, நமக்கு எது சரிப்படுதோ அதை ஆலோசனையாக நம்ம வந்து கொடுக்கலாம். ஆனா டிசிஷன் வந்து யார் எடுக்கணும்? அமீர் தான் வந்து டிசிஷன் எடுக்கணும். இது நம்ம வந்து செல்லக்கூடிய எல்லா பயணங்களிலும் இது வந்து பொருந்தும். மூன்று பேர் இருந்தால் அதில் ஒருவரை அமீராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? இப்போ எல்லாத்தையும் தன்னிச்சையாக விட்டு விட்டோம் என்றால் அந்த பிரயாணமே அந்த பிரயாணமே என்னவாக ஆயிடும்? அதாவது ஒரு உதாரணமாக உம்ராவுக்கு போறோம்னு வைங்களேன், பஸ்ல போறோம், நாற்பத்தொன்பது பேர் இருக்கிறோம். நாற்பத்தொன்பது பேரும் ஒரே மாதிரி யோசிப்பாங்களா இல்ல வேற வேற மாதிரி யோசிப்பாங்களா? கண்டிப்பாக இப்ப நம்ம இந்த அம சபையில நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம், நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி யோசிப்போமான்னு கேட்டா இல்ல, ஒவ்வொருவருடைய யோசிக்கக்கூடிய திறன் மாறுபடும். அப்ப அந்த மாதிரி நம்ம விட்டுட்டோம்னா டிரைவர் என்ன ஆயிடுவாரு? டிரைவர் கிட்ட போய் இந்த இடத்துல நிப்பாட்டுங்க, அந்த இடத்துல நிப்பாட்டாதீங்க அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தா டிரைவருக்கு என்ன ஆயிடும்? கண்டிப்பாக அது வந்து ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்தும். அதனாலதான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரை அமீராக நியமிச்சிருங்க, அவர் டிசிஷன் எடுத்துப்பாரு, அதை நம்ம என்ன செஞ்சுக்கணும், கட்டுப்பட்டுக்கணும், ஃபாலோ பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. சரி, அதன் பிறகு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி மேடான பகுதிகளுக்கு நாம் வந்து செல்லும் பொழுது பிரயாணத்துல என்ன செய்யணும்? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லணும். தாழ்வான பகுதிகளுக்கு நம்ம செல்லும் பொழுது சுபஹான் அல்லாஹ் என்று தஸ்பீ செய்யணும் என்ற அந்த விஷயத்தை நம்ம வந்து படிச்சிருந்தோம். ஆஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு அந்த கட்டளையிட்டு இருக்கிறாங்க. குன்னா இதா சஈதுனா கப்பர்னா, சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பிரயாணத்தில் இருக்கும் பொழுது குன்னா இதா சஈதுனா, மேடான பகுதிகளை நாங்கள் அடையும் பொழுது கப்பர்னா தக்பீர் கூறினோம். வைதா நசல்னா, கீழ்ப்பகுதிகளை தாழ்வான பகுதிகளை நாங்கள் சென்றடையும் பொழுது சப்பஹ்னா, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்தோம், அதாவது சுபஹான் அல்லாஹ் என்று கூறினோம் என்று சஹாபாக்கள் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் ஒரு செயல்களை செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக அது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருக்கும். சொல்றது புரியுதா? ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சு அதை ரசூலுல்லாஹ் அங்கீகரித்ததுனால தான் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே இந்த சுன்னத்தையும் நம்ம வந்து என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி சஃபர்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா தொழுகை.
சஃபர்ல தொழுகையை வந்து எப்படி நம்ம வந்து நிறைவேற்ற வேண்டும் என்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வ இதா தரப்தும் ஃபில் அர்தி ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தக்சுரு மினஸ் ஸலா. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நீங்க பிரயாணம் செய்யும் பொழுது நீங்க உங்களுடைய தொழுகையை சுருக்கிக் கொள்வதில் உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல சொல்றான். இன்னொரு வசனத்துல சொல்லும் பொழுது ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தக்சுரு மினஸ் ஸலவாத் மினஸ் ஸலாத்தி இன் இன் ஹிஃப்தும் ஐ யஃப்தினகுமுல் லதீன கஃபரு. அதாவது தொழுகையை சுருக்கிக் கொள்வதனால உங்களுக்கு எந்த உங்கள் மீது எந்த குற்றமும் இதுவும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விளக்க இந்த ஆயத்துக்கு விளக்கத்தை வழங்கும் பொழுது சதகத்துன் தசத்தகல்லாஹு பிஹா அலைக்கும் ஃபஅக்பலு சதகதஹு. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய சலுகை சஃபர்ல கசுறு செய்வது, சுருக்கி தொழுவது அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய சலுகையாக சதக்காவாக இருக்கு. எனவே இந்த சதக்காவை நீங்க என்ன செய்யுங்க, பெற்றுக்கொள்ளுங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே சஃபர்ல நம்ம இருக்கிறோம்னா நம்ம வந்து கசுறு செய்யறது சிறந்ததாக வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாக இருக்கு. சொல்றது புரியுதா? வலியுறுத்தப்பட்ட சுன்னா. சில நேரங்கள்ல என்ன பண்ணிக்கலாம், நம்ம முழுமைப்படுத்திக்கவும் செய்யலாம். இருந்தாலும் சிறந்தது என்ன? சுருக்கி தொழுகிறது தான் நமக்கு வந்து சிறந்ததாக இருக்கு. சரி, போன வாரமே சொல்லியிருந்தேன், எல்லா பிரயாணத்திலையும் நம்ம வந்து சுருக்கி தொழணுமா? பிரயாணம் என்றால் முதல்ல என்ன அப்படின்னு நம்ம வந்து போன வாரமே தெரிஞ்ச நான் இந்த விஷயத்தை பத்தி பேசியிருந்தேன். இங்க இருந்து புரைதாக்கு போறது பிரயாணமாக ஆகுமா? இங்க இருந்து புக்கேரியாவுக்கு போறது பிரயாணமாக ஆகுமா? சரி, அப்போ உருஃபுக்கு ஏற்றவாறு மக்களுடைய அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலை இடத்திற்கு ஏற்றவாறு பிரயாணத்தினுடைய அந்த வரைவிலக்கணம் என்பது மாறுபடும். இங்க நம்ம அர்ராசுக்கு ஒன் ஹவர்ல போயிட்டு வந்துருவோம். ஆனா இதே தூரத்தை நம்ம ஊர்ல கடக்க வேண்டும் என்றால் நமக்கு நாலு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் ஆகும்னு வைங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு உதாரணம், நூத்தி எண்பது கிலோமீட்டர் சென்னையில இருந்து வேலூர் அல்லது பெங்களூருக்கு நம்ம போறோம்னா முன்னூத்தி சம்திங் கிலோமீட்டர்னு வைங்களேன். நான் ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வந்து போகும். ஆனா அதே முந்நூறு கிலோமீட்டர் இங்க நம்ம கடக்கும் போது எப்படி ஈஸியாக மூணு மணி நேரத்துல நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், கடந்துடலாம். அப்போ இடத்துக்கு ஏற்றவாறு சஃபருடைய வரைவிலக்கணம் என்பது மாறுபடும். நான் என்ன சொல்லியிருந்தேன் போன வாரம்? சஃபர் என்றால் என்ன சொல்லுங்க? தயாரிப்புகளோடு நம்ம செல்வோம் பாத்தீங்களா? எதை நாம் பிரயாணமாக கருதி அதனுடைய தயாரிப்புகளோடு, சரியா, கட்டு சாதனத்தோடு நம்மளுடைய அந்த உடைமை இதெல்லாம் எடுத்துட்டு போறோம் பாத்தீங்களா? அதுதான் வந்து என்னது சஃபர். அது இடத்துக்கு இடம் என்ன ஆகும், மாறுபடும். மலை பிரதேசங்கள்ல அறுபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணாலும் எண்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணாலும் அது அவங்களுக்கு சஃபராக கருதப்படும். நான் வந்து கேட்டிருக்கேன், நேபாளில் வசிக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க எண்பது கிலோமீட்டர் டிராவல் பண்றதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்துக்கு மேல ஆகும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஜஸ்ட் எண்பது கிலோமீட்டர் நாலு மணி நேரத்துக்கு மேல ஆகும். அப்போ இடத்துக்கு இடம் என்ன ஆகும்னா சஃபருடைய அந்த வரைவிலக்கணம் என்பது மாறுபடும். அப்போ அதனுடைய சிறந்த கருத்து என்னன்னா, எதை மக்கள் பிரயாணமாக கருதி தயாரிப்புகளோடு செல்வாங்களோ அதுதான் வந்து என்னது சஃபர். சரியா? அப்ப அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்து கொள்ளலாம், நம்மளுடைய தொழுகையை சுருக்கி கொள்ளலாம். சரி, இன்னொரு ஒரு சந்தேகம் வரும், எப்ப வரைக்கும் தொழுகையை சுருக்கி தொழுவணும், எத்தனை நாட்கள் வரைக்கும் சுருக்கி தொழுவணும்? இப்ப நாம டிராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு போயிட்டேன், அங்க போய் நான் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அப்படி பார்த்தா நம்ம இங்க இருந்து இங்க வந்திருக்கிறோம், நம்ம என்ன பண்ணி வந்திருக்கோம், நம்ம ஊர்ல இருந்து டிராவல் பண்ணி தானே வந்திருக்கோம், எல்லாம் தயாரிப்போல எடுத்துட்டு தானே வந்திருக்கோம். அப்போ நம்ம வந்து சுருக்கி தொழுவலாமான்னு கேட்டா விளக்கம் இருக்காது. சொல்றது புரியுதா? அப்போ எத்தனை நாட்கள் வரைக்கும் நான் வந்து தொழுகையை சுருக்கி தொழலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுல வந்து சிறந்த கருத்து என்னன்னா, இப்ப பெரும்பான்மையான உலமாக்களுடைய கருத்து என்னன்னா, நான்கு நாட்கள் நான்கு நாட்களுக்கு மேல நம்ம வந்து இருக்கிற மாதிரி இருந்தோம்னா, நம்மளுடைய நான்கு நாட்களுக்கு மேல நான் இருக்கணும் அப்படின்னு நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு அதற்காக நம்ம கிளம்பி வந்திருக்கோம்னா அந்த நேரத்துல நம்ம என்ன செய்ய முடியாது, என்ன செய்ய முடியாது, சுருக்கி தொழ முடியாது. சொல்றது புரியுதா? நான்கு நாட்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சுருக்கி தொழுந்துக்கலாம். இது எப்போ உறுதியாக நமக்கு தெரியும், கிளம்பும் போதே நமக்கு தெரியும். ரெண்டாவது சூழ்நிலை எப்படி இருக்கும்னா, நமக்கு தெரியாது கிளம்பும் போது. ஒரு வியாபார நோக்கத்துக்காக போவோம், ஒரு ஊருக்கு டிராவல் பண்ணி போவோம். அந்த வியாபார நோக்கம் எப்போ முடியும் என்று நமக்கு தெரியாது, உறுதியற்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுடைய தேவை முடிகிற வரையில நம்ம சுருக்கி தொழுதுக்கலாம். நான் சொல்றது புரியுதா? ரிப்பீட் பண்ணட்டுமா? ரெண்டு விஷயம், உறுதியற்ற நிலை, உறுதியான நிலை, உறுதியற்ற நிலை. உறுதியான நிலை, உறுதியற்ற நிலை. உறுதியான நிலைன்னா இப்போ நமக்கு முன்னாடியே தெரியும், நம்ம வந்து இவ்வளவு நாட்கள் இருக்க போறோம், நான்கு நாட்களுக்கு மேல இருக்க போறோம் அப்படின்னு நம்ம வந்து தெரியும்னா அந்த நேரத்துல நம்ம என்ன செய்ய முடியாது, அந்த இடத்துல போயிட்டு கசர் செய்ய முடியாது. நமக்கு வந்து உறுதியற்ற நிலை தெரியாது. பிஸ்னஸ் விஷயமாவோ அல்லது ட்ரீட்மெண்ட் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், டிராவல் பண்ணி போறோம், எப்போ அந்த ட்ரீட்மெண்ட் முடியும்னு எனக்கு தெரியாது. சொல்றது புரியுதா? எப்போ ஆப்ரேஷன் நடக்கும், எப்போ என்ன ஆகும் எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சூழலில் போகும் பொழுது உறுதியற்ற நிலை இருந்தால் நான் நமக்கு கசர் செய்வது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அந்த நிலை செல்லக்கூடிய வரையில முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், திரும்பி வந்துருவோம் வீட்டுக்கு. சொல்றது புரியுதா? சரி, அப்போ நம்ம இப்போ நம்ம முக்கியங்களாக இங்க வாழ்றோம். நம்ம வந்து லேபர் விசாவில் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கிறோம், வேலை செஞ்சுக்கிட்டு இங்கே இருக்கிறோம். நம்ம டிராவல் பண்ணி தான் வரோம். இப்போ நம்ம வந்து நமக்கு என்ன சூழ்நிலை என்றால் நாம வந்து முழுமைப்படுத்தணும் நம்முடைய தொழுகையை. சில உலமாக்கள் சில உலமாக்கள் சரி, அது ரொம்ப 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 சில உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நீங்களும் வந்து என்னது முசாஃபிர் தான். நீங்களும் என்ன செய்யலாம், சுருக்கியும் தொழுவலாம், அதே மாதிரி ரமலான்ல நோன்பு கூட விடவும் செய்யலாம் என்று சில உலமாக்கள் வந்து சொல்றாங்க. ஆனா பெரும்பான்மையான உலமாக்களுடைய கருத்து என்னன்னா, நம்ம வந்து முக்கியமாக வந்துட்டோம்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி நம்ம மாறிடுவோம். இப்ப நம்மளுடைய ஊருக்கு போயிட்டோம்னா நம்மளுடைய சொந்த ஊர் அது வேற. எனவே இந்த இதுல விஷயத்துல சிறந்த கருத்து இதுதான். நம்ம வந்து இங்க சுருக்கி தொழக்கூடாது. அதே மாதிரி நோன்பை வந்து நம்ம விடுவதற்கும் தக்க காரணம் என்று விடுவதற்கும் நமக்கு வந்து அனுமதி கிடையாது. புரிஞ்சிச்சா இன்ஷா அல்லாஹ்? சரி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுகை எப்படி கடமையாச்சுன்னா, அவ்வலு மா ஃபுரிதத் ரக்அத்தைன், தொலை தொழுகை முதன் முதலாக இரண்டு ரக்காத்துக்களாகத்தான் என்ன ஆச்சு, கடமையாக்கப்பட்டது. தொழுகை சஃபர்லயும் சரி சஃபர் இல்லாத நேரத்திலும் சரி ஆரம்பமாக எப்படி கடமையாக்கப்பட்டது, இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தான் கடமையாக்கப்பட்டது. அதன் பிறகு ஃபஉக்கிர்ரத் ஸலாத்து சஃபரி, அந்த உண்மையான நிலையிலேயே சஃபருடைய தொழுகை என்பது அதனுடைய இது வந்து ஆச்சு. வ உத்திம்மத் ஸலாத்துல் ஹதரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா சஃபர்ல இல்லாத நேரத்தில் நான்கு ரக்காத்துகள் தொழ வேண்டும் என்றும் சஃபர்ல இருக்கும் பொழுது அந்த உண்மையான நிலையில் இருக்க வேண்டும் என்றும் தொழுகையில மாற்றம் ஏற்பட்டது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து விளக்குறாங்க. எனவே சொல்லக்கூடிய சொன்ன விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுச்சா? சரி, நான் கடைசியில வந்து என்ன செய்யறேன்னா கேள்விகள் கேட்கிறேன், இன்னும் ஈஸியாக இன்ஷா அல்லாஹ் நம்ம மனசுல பதிந்து விடும். எனவே இந்த விஷயத்தை நம்ம வந்து கவனத்துல கொள்ளணும். அதன் பிறகு சஃபர்ல வந்து தொழுகை வந்து எப்படி, சுன்னத்தான தொழுகைகள் வந்து எப்படி என்று பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழுந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இரவு தொழுகையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுந்திருக்கிறாங்க. இரவு தொழுகை வித்ரு சேர்த்து அந்த அந்த தொழுகை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுந்திருக்கிறாங்க. அதன் அதே மாதிரி துஹாவுடைய தொழுகையை கூட தொழுந்திருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்றது புரியுதா? இது அல்லாத மற்ற சுன்னத்துகளை தொழுவாம இருக்கிறது சஃபர்ல சொல்லுங்க. இது அல்லாத ஃபஜருக்கு முன்னாடி ரெண்டு ரக்காத்து, வித்திரு தஹஜுதர் சேர்த்து, வித்திரு இரவு தொழுகையை சேர்த்து, அதன் பிறகு துஹாவுடைய தொழுகை, சரியா? இது இல்லாம மற்ற முன்பின் சுன்னத்துகளை தொழுவாம இருக்கிறது சொல்லுங்க சுன்னத்து. சில நேரங்கள்ல சுன்னத்தை விடுறது சுன்னத்தாக இருக்கு இஸ்லாத்துல. சொல்றது புரியுதா? எனவே இந்த விஷயத்தை நம்ம வந்து கவனத்துல கொள்ளணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு விஷயத்தை நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம டிராவல் பண்ணும் பொழுது அதாபு அந்த இடத்துக்கு டிராவல் பண்ணலாமா? அதாப் எந்த இடத்துல அதாப் வந்திருக்கோ அந்த இடத்துல நம்ம டிராவல், நம்மளுடைய டிராவல் அமைச்சிக்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது ஹதீஸ் வருது, நான் வாசிச்சு சொல்றேன், அதை கவனிங்க. அன் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம்மா மர்ர பில் ஹிஜ்ரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாறைகளால் கட்டப்பட்ட, சரியா, நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமூகத்தார்களால் பாறையினால் கட்டப்பட்ட அந்த இடத்துக்கு செல்லும் பொழுது அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், லா தத்ஹுலு மசாகின் அல்லதீன தலமு அன்ஃபுஸஹும், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து கொண்டவர்களுடைய இருப்பிடங்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது எப்படி செல்ல வேண்டும்? இல்லா அன் தகூனு பாக்கீன அன் யுசீபக்கும் மா அசாபஹும், அவர்களுக்கு நடந்த விஷயம் நமக்கும் நடந்து விடுமோ என்ற அஞ்சி அழுந்தவர்களாகத்தான் நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன அர்த்தம்? படிப்பினை பெறுவதற்காக அந்த வேதனை எதனால் அவர்களுக்கு இறங்கியது சொல்றது புரியுது? அதை பற்றி சிந்திப்பதற்காக நாமும் அஞ்சி படிப்பினை பெற்று அழுந்த நிலையில் தான் நம்ம வந்து அந்த இடத்துக்கு செல்ல வேண்டுமே தவிர சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு ஜாலினஸுக்காக என்ன பண்ணக்கூடாது, இப்படிப்பட்ட அதாப் அந்த இடத்துக்கு செல்லக்கூடாது. அது எந்த இடத்துல இருந்தாலும் சரியே. சொல்றது புரியுதா? எனவே இந்த விஷயத்தை நம்ம கவனத்துல கொள்ளணும். ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்கன்னா, சும்ம தகன்ன அபி ரிதாஇஹி வஹுவ அலர் ரஹ்லி, தங்களுடைய அந்த வாகனத்தில் இருக்கும் பொழுது தங்களுடைய போர்வையை வந்து முகத்தை போர்வையால் முகத்தை மறைத்துக் கொள்வார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே படிப்பினை பெறுவதற்காக நம்ம வந்து போயிட்டு வரலாமே தவிர நம்ம ஒரு ஜாலியா பிக்னிக்காக என்ன செய்யக்கூடாதுன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்காக இந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம வந்து செல்லக்கூடாது. சரி, அதே மாதிரி சஃபர்ல நம்ம வந்து பேண வேண்டிய ஒழுக்கங்கள்ல இன்னொரு ஒரு ஒழுக்கம் என்னவென்றால், நம்ம சஃபருடைய காரணம் முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம உடனடியாக என்ன செய்யணும், வீட்டுக்கு வந்து சென்று விட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்-சஃபரு கித்அத்து மினல் அதாப், பிரயாணம் என்பது வேதனையின் ஒரு பகுதியாகும், வேதனையின் ஒரு அம்சமாகும். ஏனென்றால் எம் ந அஹத, என்ன வேதனை? எம் ந அஹதக்கும் நௌமஹு வ தஆமஹு வ ஷராபஹு, இதுதான் வேதனை. ஏனென்றால் பிரயாணத்தில் இருக்கக்கூடிய பிரயாணிக்கு சரியான தூக்கம் வராது, தூக்கம் கிடைக்காது, உணவு கிடைக்காது, குடிக்கிறதுக்கு ஒழுங்கான நீரும் கிடைக்காது. இப்படிப்பட்ட வீட்டில் இருக்கும்போது, சொந்த ஊர்ல இருக்கும்போது கிடைக்கக்கூடிய விஷயங்கள் பிரயாணத்துல ஒருவருக்கு இருக்காது என்பதனால தான் வேதனையின் ஒரு பகுதி என்று சஃபரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே ஃபைதா கதா அஹதுக்கும் நஹ்மதஹு, உங்களுடைய தேவைகளை நீங்கள் முடித்து விட்ட பிறகு ஃபல் யுஅஜ்ஜில் இலா அஹ்லிஹி, உங்களுடைய வீட்டுக்கு நீங்க என்ன செஞ்சிருங்க, வேகமாக சென்று விடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே தேவை முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம வீட்டுக்கு நம்ம வந்து நம்முடைய ஊருக்கு நம்ம வந்து வேகமாக விரைவாக சென்று விட வேண்டும். சரி, அதன் பிறகு இன்னொரு ஒரு விஷயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்போ டிராவல் பண்ணி வீட்டுக்கு போகும்போது காலையில போறது சுன்னத்தாக இருக்கு. இப்போ நம்ம டிராவல்ல இருந்து வீட்டுக்கு போறோம்னு வைங்களேன், காலை நேரத்துல முற்பகல் நேரத்துல வீட்டுக்கு போறது சுன்னத்தாக இருக்கு. அதுவும் பள்ளிவாசலை ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்கன்னா, சஃபர்ல இருந்து வந்தாங்கன்னா பள்ளிவாசலுக்கு போய் ரெண்டு ரக்கா தொழுந்துட்டு தான் வீட்டுக்கு போவாங்க.
சொல்றது புரியுதா? அப்போ நம்மளுடைய டிராவலை எப்படி அமைச்சுக்கணும்னா காலையில வந்து இறங்குற மாதிரி நம்ம வந்து அமைச்சுக்கணும். இது ரொம்ப நல்லது. சில நேரங்களில் நைட்டு நம்ம போற மாதிரி இருக்குன்னா நம்ம என்ன செய்யணும், நம்ம இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம்னு வைங்களேன், குடும்பத்தோட இருக்கிறோம், நம்ம நைட் நம்ம டிராவல் பண்ணி போயிட்டு நைட்டு ரீச் ஆகிற மாதிரி இருக்குன்னா முன்கூட்டியே என்ன பண்ணிக்கணும், நம்ம முன்கூட்டியே நம்ம அறிவிக்கணும். ஏன் முன்கூட்டியே தெரிவிக்கணும்னா ரசூலுல்லாஹ் காரணத்தை ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வேற காரணங்களை யோசிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இது நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஏன் கொஞ்சம் அழுத்தமா இந்த விஷயத்த சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் இருக்கு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹுமா, ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகல்த லைலன், உங்களுடைய சஃபர்ல இருந்து வீட்டுக்கு இரவுக்கு நீங்கள் செல்லக்கூடியவர்களாக இருப்பீர்கள் என்றால் ஃபலா ததுகுல் அலா அஹ்லிக, திடீரென்று போய் குடும்பத்துக்கு முன்னாடி நிற்க வேண்டாம். ஹத்தா தஸ்தஹித்த அல் முகீபத்து வ தம்தஷித அஷ்ஷஇசத்து, எதுவரையில் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி சவரக்கத்தியை பயன்படுத்திக் கொள்வதற்கும் இன்னும் தலைவிரி கோலமாக இருக்கும் அவள் தலையை வாரிக்கொள்வதற்கும் நேரத்தை நீங்கள் வழங்கிவிட்டு அதன் பிறகு என்ன செய்யுங்க, வீட்டுக்கு போங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி உங்களுக்காக தயாரிப்புகளை மேற்கொள்வதற்கு என்ன செய்யணும், நம்ம அவகாசத்தை கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு நம்ம வந்து போகணும். எனவே முன்கூட்டியே நம்ம என்ன செய்யணும், இன்ஃபார்ம் பண்ணணும். திடீரென்று போய் திடீரென்று போய் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. காரணம் ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல தெளிவாக சொல்லிட்டாங்க. இது இல்லாத வேற காரணம் கிடையாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். சொல்றது புரியுதா? அப்போ இந்த விஷயங்களை நம்ம வந்து தெரிந்துக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். சஃபருடைய விஷயத்துல வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?